இப்போதான் சமீபத்தில் சரி சும்மா கூலி டிக்கெட் எங்கெங்கெல்லாம் இப்படிலாம் போயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம செக் பண்ணிட்டு இருக்கும்போது சார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணுன்னா எதுக்கு போகணும் சார் சரி பாலிவுட் சைடில் போகலாம் அங்கே தான் வார் டூ வந்து ரிலீஸ் ஆகுது சார் கூலிக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது சும்மா போய் செக் பண்ணாங்க சார் வார் டூக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க ரைட்டு சார் கூலிக்கு எப்படி பார்த்தா கூலிக்கும் பண்ண கிட்டத்தட்ட அதுக்கு இனியான ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க ஆனால் கொஞ்சம் ஷோ மட்டும் கம்மியாக போட்டிருக்காங்க சரி வாட் பெரிய புக் ஆகிருக்குமே பாலிவுட் அப்படின்னு போய் பாத்தினா வாட்டு பெருசாக ஒன்று இன்னும் இன்னைக்கு இன்றைக்கி இப்ப ஸ்டேஜுக்கு இன்னும் ஒரு ஷோ கூட ஃபுல்லாக அவங்க ரிலீஸ் பண்ணுவோம் எந்த தேட்டர்லயுமே ஆனால் கூலி போயிட்டு பாருங்க கிட்டத்தட்ட செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் கிட்ட ஃபுல்லாயிருச்சு எல்லா தேட்டரும் அந்த முதல் நாள் ஷோ நான் சொல்றது முதல் நாள் ஷோ இன்னும் அவனுங்க வாட் ரிலீஸ் ஆகுதுங்கய்யும் கத்திங்க தானுங்க வாட்டு ரிலீஸ் ஆகுது வாட்டு முன்னாடிலாம் கூலி ஒண்ணுமே கிடையாது ஆச்சு பூச்சின்னு கத்திங்கிறானுங்களே அவனுங்க ஒரு ஒரு குரூப்பே கத்திங்கனே ரஜினி மீதி வன்ம வச்சு ஒரு குரூப் கத்திங்கு பார்ட்டுக்குள்ளே பெரிய லெவலில் ஓடணும் ஓடுனாங்க அந்த பிரகஸ்பதினா தயசை போய் புக்மை ஷோல் போய் பாருங்கள் மும்பையில் போய்ட்டு பாருங்கள் மும்பையில் எத்தனை ஷோ வார்டு ஃபுல்லாக இருக்குது கூலி எத்தனை ஷோ ஃபுல்லாக இருக்குன்னு கொஞ்சம் போய் பார்க்க சொல்லுறது தயசு இப்போ வார்டு பாருங்கள் ஒரு இடத்துல கூட ஒரு ஆரஞ்சோ ரெட்டோ காட்டவே இல்லை ஆனால் கூலிக்கு அவ்வளோ ஷோக்கள் காட்டுது இது ஒரு புக்மை ஷோவில் இது நான் சொல்கிறது வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா இல்லைங்க மும்பை நான் சொல்கிறது மும்பை அதாவது வந்து நார்த் இந்தியாவில் ஸோ அந்த அளவுக்கு வந்து புக்கிங் வந்து அங்கே பட்டையை கலப்பி போய்ட்டுருக்கு இவங்க தான் சொன்னாங்க பெரிய இது மாதிரி வார்டெலாம் முன்னாடி கூலிலாம் ஒன்றுமே கிடையாது ஆச்சு போச்சுன்னு கற்றுனாங்க ஆனால் அங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க அங்கேயே வந்து கூலியோட ஆதிக்கம் தான் அதிகமாகுது உண்மையாக போனால் ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு திரையரங்கு உரிமையாளர் வந்து அவர் பேட்டி கொடுத்துருந்தாரு ஏன்னா அவரது தேட்டரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் நடித்த முதல் திரைப்பட அபூர்வ ராகங்கள் அந்த தேட்டரை வந்து போட்டாங்களாம் இப்போ கூட சமீபத்தில் கூலி திரைப்படத்தை வந்து அது தேட்டரில் போட்டிருக்காங்களேன் ஸோ ஐம்பது ஆண்டு காலமாக அந்த தேட்டர் வந்து ரன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இன்னொரு விஷயம் என்ன ரஜினிகாந்தோடைய முதல் படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இந்த படம் கூலி ரிலீஸ் ஆகுற வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆன ஒரே தேட்ரு இந்தியாவிலே அந்த ஒரு தேட்டரு தான் அப்போ பார்த்துங்க அந்த தேட்டரு மீது எவ்வளோ பெருமையாக வந்து விஷயம்னு யோசிச்சு பாருங்கள் ஏன்னா முதல் படத்துலேருந்து இப்போ கடைசி இப்போ இந்த இப்போ வலியுறப்போக்கிட்ட கூலி திரைப்படம் வரைக்கும் அந்த தேட்டர் ரன் ஆகிட்டு இருக்கு அதுவும் இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆன ஒரே தேட்டரே வந்து இந்த தேட்டர் தானா அது வந்து தூத்துக்குடியில் இருக்கிற பாலகிருஷ்ணன் ஒரு தேட்டர் அந்த திரையரின் உரிமையில வந்து பெருமையாக வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அபூர்வமான ஒரு விஷயம் தான் அந்த அளவுக்கு வந்து இப்போ பாருங்க ரஜினிகாந்த் இதெல்லாம் வந்து நம்ம வந்து சரித்திரம் தாண்டி தலைமுறைகளை தாண்டி பல விஷயங்களை வந்து ரஜினிகாந்த் வந்து கொடுத்துருக்காருன்னா அது அதை வந்து நம்ம எவ்வளோ இது கடந்து போயிட முடியாது ஒரு சினிமா துறையின் வரும்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கான்ற விஷயத்தை நம்ம யோசித்து பார்க்கணும் அந்த அளவுக்கு யோசிச்சு பார்த்தா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆராய்ஞ்சி அலசி எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிக்க முடியும் கூலி திரைப்படம் இந்த திரைப்படம் வந்து புக்கிங் மட்டும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கிரீன் மேலே ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஏன்னால் தமிழ்நாட்டில் இருந்து மொத்தம் ஒரு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து ஸ்க்ரீன்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு இந்த கூலி திரைப்படத்துக்காக சில ஊரில் ஓப்பன் ஆயிருக்குன்றாங்க ஸோ மொத்தம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகிடுன்னா மொத்தத்தில் த கூலி திரைப்படம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸுக்கு மேலே ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் நான் சொல்கிறது அதே மாதிரி புக்கிங் சைல் பார்த்தும்போது கேரளாவும் போய் செக் பண்ணோம் ஒரு கொச்சின்னாக இருக்கட்டும் ஒரு பாலக்காடாக இருக்கட்டும் ஒரு எர்ணாகுளம் ஒரு காலிக்கட்டு ஒரு திருவண்டரம் இன்னும் பல ஊர்கள் கோழிக்கோடு இருந்தால் பல ஊர்களை செக் பண்ணும்போதுனால் எல்லா ஊர்லேயுமே ஃபுல்லு படம் இது நான் சொல்கிறது முதல் ஷோ மட்டும் இல்லை முதல் நாளே ஃபுல் எல்லா ஊர்லையும் ஸோ அந்த அளவுக்கு வந்து பெரிய புக்கிங் வந்து படைச்சிருக்கு கூலி கேரளாவில் மட்டுமே ஒரு பெரிய வசூல் ஈட்டித்தரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கர்நாடகாலாம் ஆல்ரெடி சொல்லவே தேவையில்ல அது வந்து ரஜினியோட கோட்டன் மாதிரியே சொல்லலாம் ஆனா அந்த அளவுக்கு வந்து பெரிய பெரிய புக்கிங் வந்து ஆயிருக்கு கர்நாடகாவில் அவ்வளோ சூப்பராக புக் ஆகிட்டு இருக்கு ஏன்னா ஆறு மணிக்கு எல்லாம் வந்து எல்லா தேட்டர்லேயுமே வந்து ஏர்லி மணி ஷோவுக்கு ஒரு டிக்கெட்டும் கிடையாது கர்நாடகா பொறுத்த வரைக்கும் அந்த ஆறு இப்போ வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஒம்பது மணி தான் ஷோ போடுறாங்கன்னா அங்கே வந்து ஆறு மணிக்கே முதல் காட்சி போடுறாங்க அந்த அதிகாலை ஆறு மணி ஷோவுக்கு ஒரு தேட்டரில் கூட ஒரு டிக்கெட் கிடையாது ஸோ அது அந்த ஷோ தான் இல்லை உமதம்கா ஷோ வச்சிருப்போம் பார்த்தா அங்கேயும் கிடையாது சரி மேட்னி ஷோ மட்டும்தான் ஏதோ ஒரு சில திரையரங்களில் ஒரு அஞ்சு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் டிக்கெட் இருக்கு இன்னும் அதுவும் வந்து ரிலீஸ் படரிசே ரெண்டு நாள் இருக்குது ஸோ நிச்சயமாக வந்து அதையுமே வந்து க மொட்டு மொத்தம் க்ளோஸ் பண்ணின்னு நினைக்கிறேன்னு அந்த இன்னும் நாளைக்கு நாலு அனைக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்குல்ல ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாலையும் வந்து வேறு லெவலில் வந்து வசூல் வரப்போகுது முதல் நாள்ன்றது போச்சு ஏன் முதலாளில் அந்த முதல் நாலு நாட்களே வேர்ல்டு வைடே வந்து பெரிய ஒரு சாதனையை போகுதுன்றது மட்டும் நல்லா தெரிய வருது அதுவும் ஆர்கானிக் சாதனை இது ஃபே ஃபேமோ இல்லை ஃபேக்கோ இல்லை வந்து ஸ்கேமோ கிடையாது ஆர்கானிக் சாதனையை பண்ண போகுதுன்றது தெளிவாக தெரியுது இந்த அந்த அளவுக்கு வந்து கூலியோடைய கிரேஸ் வந்து அவ்வளோ உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லாம் இந்த திரைப்படம் வந்து திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க உங்களுக்கே தெரியும் அவங்கவுங்க கார் லைட்டிங் டான்ஸ் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்காங்க பஸ்ஸில் விளம்பரம் மெட்ரோவில் விளம்பரம் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து அந்தந்த ஸ்டேட் படங்கள்லாம் அந்தந்த ஸ்டேட்டில் மட்டும்தான் மெட்ரோல ரிலீஸ் பண்ணாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்துல ஹைதராபாத் மெட்ரோலாம் வந்து போட்டிருக்காங்க ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் ஆச்சரியமான விஷயம் எப்படி ஒரு கபாலிக்கு வந்து ஏர் ஏஷியாலயே விளம்பரம் பண்ணாங்களோ கபாலி ரஜினியை அந்த மாதிரி பாருங்க கூலி திரைப்படத்துக்கு பற்றி எங்கெங்கோ விளம்பரப்படுத்துறாங்க எங்கெங்கோ கவர்மெண்ட் மெட்ரோவெலாம் விளம்பரப்படுத்துகிறாங்க ஸோ அளவுக்கு வந்து கிரேஸ் வந்து அவ்வளோ கிரேஸ் எகிரி இருக்குது இந்த வார் டூ வரும் வந்த உடனே வந்து கூலிலாம் ஒன்றுமே இல்லாமல் போய்டும் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுலாம் சும்மா வந்து ரஜினி மீதி வன்பத்துக்காகலாம் பேசாதீங்க போய் இருக்கிற விஷயத்தை போய் ஆராய்ஞ்சு பாருங்கள் ஆராய்ஞ்சு பார்க்காம சும்மா உட்காந்துக்கிட்டு பெரிய லெவலில் ஓடும் கூலி எல்லாம் வந்து நார்த் இந்தியா பார்த்துருக்கு ஒன்றுமே கிடையாது நாங்கள் கட்சியில் பார்த்தா கூலி தான் டிக்கெட்டே புக் ஆகிருக்கு வார் ஒன்று ஒரு ஷோ கூட ஃபுல்லாக அது புக்காலான பரவாயில்ல ஒரு ஷோ கூட அத்தனை சார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஷோக்கு மேலே இருக்குது சார் மும்பையில் மட்டும் கூ வார் டூக்கு அதில் ஒரு ஷோ கூட ஃபுல்லாகலை சார் ஆனால் கூலி பாத்தீங்கன்னா ஒரு இரநூறுவோம் மூணு வருஷம் போட்டுருக்காங்க அதுல பாத்தா கிட்ட நூத்தம்பது ருசாங்களுக்கு இது வரைக்குமே ஸோ அந்த அளவுக்கு வந்து கிரேஸ் வந்து பாலிவுட்ல சொன்னோம்னா பாலிவுட்லேயே வந்து வார்டூ ஓரம் கட்டுறாருன்னா இப்ப சவுத் இந்தியாவோட நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஓவர்சீஸோட நிலைமை வச்சு இது வந்து அந்த படத்தை கம்பேர் பண்றதுக்காக சொல்லல அந்த படத்தை மட்டும் தான் சொல்லுங்க இங்க சில ஜென்மங்கள் வந்து அப்படிதான் பேசினாங்க உட்காந்துக்கிட்டு வார்டூலாம் வந்து அச்சு சாப்பிட்றோம் கூலி அப்படின்னாங்க அவங்களுக்காக இந்த பதில தவிர மற்றபடி இப்போ வார்டு ஒன்று ஓடக்கூடாதுல என்ன கிடையாது வார்டூ நல்லா ஓடணும் கூலி நல்லா ஓடணும் எல்லாருடைய ஆசை ஏன்னா சினிமாத்துறை நல்லா இருந்தால் தான் எல்லோருமே நல்லா இருக்கணும் ஏன் நானும் நல்லா இருக்க முடியும் அந்த வகையில் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியாமல் கச்சா மூச்சான்னு உட்காந்து ரஜினிகாந்த் விமர்சனம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது ஏன்னா இருக்கிற ஃபேக்ட்டை வந்து ஃபேக்டாக சொல்லணும் அதுதான் இங்கே வந்து இருக்கிற ஒரு நிரசனமான உண்மை அது தெரியாமல் உட்காந்துக்கிட்டு ரஜினிகாந்த் வன்மு கக்குறதுக்காக பாலிவுட்டில் ரஜினிக்குலாம் கே இது தேட்டரே கிடைக்காதுங்க அவர் படத்தில் யாருங்க பார்ப்பாங்க அப்படின்லாம் உட்காந்து சும்மா தேவையில்லாதலாம் பேசக்கூடாது எப்போவுமே இருக்கிற ஃபேக்டை இருக்கிற விஷயத்தில் பேசணும் அதுதான் வந்து இங்கே இருக்கிற ரியலான ஒரு ஜேர்னலிசம் அந்த அளவுக்கு பார்க்கும்போது என்னன்னா கூலி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை படைக்கும் இந்த முதல் நான்கு நாட்களையே பெரிய வசூல் சாதனை படைக்குன்றது மட்டும் தெளிவாக தெரியுது ஏன்னா மை எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று சொல்லுவாங்கள்ல அதே மாதிரி என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனில் முதல் நாள் மட்டும் கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி டூ டூ ஹண்ட்ரட் இதுதான் வந்து டே ஒன்னுடைய ஓப்பனிங் கலெக்ஷன் அதாவது நான் சொல்கிறது வேர்ல்டு வைடு நான் சொல்கிறது கிராஸ் கலெக்ஷன் இந்த கலெக்ஷனுக்குள்ளே தான் வந்து நிச்சயமாக முதல் நாள் வசூல் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற கேஸை பார்க்கும்போது என்னென்னா அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஏன்னா இது வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து அட்வான்ஸ் புக்கிங்கே கிட்டத்தட்ட எழுபது தாண்டிச்சு எண்பது தாண்டிச்சுன்றாங்க அட்வான்ஸ் புக்கிங் டிக்கெட் வித்த காஸ்ட் மட்டும் சொல்கிறாங்க கிட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது கோடி தாண்டி இருக்குது அப்படின்றாங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்குன்னு டேரெக்டாக தேட்டர் வந்து பார்க்குற எவ்வளோ பெருக்கான் இன்னும் ஃபுல்லாக தேடலாம் ஃபுல்லாக எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கேட்டீங்கன்னா எப்படி இருந்தாலும் அபவ் ஒன் ஃபிஃப்டின்றது மட்டும் இன்றைக்கே வந்து சொல்லிடலாம் தெளிவாக சொல்லிடலாம் இந்த படம் வந்து ஒன் ஃபிஃப்டி அண்ட் அபோவ் இல்லை அப்படியே நாள் வசூல் அப்படின்றது வெயிட் பண்ணி பார்ப்போமே இன்னும் நிறைய இன்னும் ரெண்டு நாட்கள் இருக்குது இன்னும் கூலி படத்துக்கு உண்டான விஷயங்கள் இன்னும் என்ன எந்த மாதிரி விஷயங்களை வந்து ப்ரொமோஷன் இறக்க போகிறாங்களா இல்லை அப்படியே ஃப்ளோவாக விட்டுட்டு போகிறாங்களா வேற எக்ஸ்தல பதிவுகளில் மட்டும்தான் அவங்க விளம்பர அப்படியே விட்டுற போறாங்களா அப்படின்றது மட்டும் தெரியல ஆனால் இப்போதைக்கு வந்து சன்பு டீசினம் நல்லாவே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்தை அது வரலாம அந்த அந்த பட சம்மந்தப்பட்ட நடிகர்களும் வந்து தெளிவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட எக்ஸ்தல பதிலும் இன்ஸ்டா தளத்துலையும் ஸோ நல்ல ஒரு கிரேஸ் இருக்குது எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு வந்து டிக்கெட்டு வந்து டிமாண்டானதோ இல்லை இந்த அளவுக்கு வந்து டிக்கெட் கிடைக்காம மல்லவில்லை போடுறதோ வந்து பெரிய விஷயம் தான் ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து அது இருக்குது எல்லா படமும் இருந்திருக்கு பட் அளவுக்கு இருந்தது இல்லை அப்படின்றது தான் வந்து டிக்கெட்டே கிடைக்க முடியாமல் வாங்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு வந்து பாதிக்கு பாதி தான் வாங்கியிருப்பாங்க இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு டிக்கெட்டை மீதி ரசிகளாக வாங்கியிருப்பாங்களான் டவுட்டாக இருக்குது முதல் நாள் முதல் காட்சிகள்லாம் ஸோ அந்தளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த படம் வந்து வைப்பை கொடுத்துருக்கு கிரேஸை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும் நிச்சயமாக கூலியை வந்து வசூலில் ஒரு பெரிய சரித்திரம் படைக்கும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை மீண்டும் வேறொரு சூப்பராக நிகழ்ச்சி உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்